கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு புத்தாண்டு ஆராதனை நடந்து கொண்டிருந்தது. அந்த புதிய ஆண்டிலே நாம் எல்லாரும் ஒருவரை ஒருவர் மன்னித்து ஒருவருக்கொருவர் ஒப்புரவாக்குதலோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி பிரசங்கியார் போதித்தார். கடைசியாக பிரசங்கம் முடிந்த பிறகு அந்த ஆலயத்தின் மூப்பர்களிலே ரெண்டு பேர் ஏற்கனவே ஒருவரோடொருவர் ஒத்துக்கொள்ளாமல் பிரிந்திருந்தார்கள். அவர்கள் ரெண்டு பேரையும் தனித்தனியே அவர் அழைத்து, நீங்கள் இப்படிலாம் இருக்கக்கூடாது, நாம் ஒருவர் ஒருவர் ஒப்புரவாக வேண்டும், அதிலும் கர்த்தருடைய பணியை செய்கிற நீங்கள் மற்றவர்களுக்கு மாதிரியாக நாம் ஒப்புரவாகி காட்ட வேண்டும், எனவே நீங்கள் அதை முதலாவது செய்யுங்கள் என்று சொன்னார். பிறகு ஒருவரை மட்டும் தனியே அழைத்து, நீங்கள் போய் அவருக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு வாருங்கள் என்று சொன்னார். என்னது, அவனுக்கு போய் நான் புத்தாண்டு வாழ்த்து சொல்லவா? இல்லை, நீங்க அப்படி சொன்னாதான் நீங்க கர்த்தருடைய சமூகத்திலே அங்கீகரிக்கப்படுவீர்கள். ஒரு நேரம் பிரசங்கத்தை கேட்டுட்டு கடைசியில் நாம் ஒப்புரவாகாமல் போகக்கூடாது. சொத்து புத்து சண்டையா, அதிகார போட்டியா, எல்லாவற்றையும் நாம் மறந்து ஒருவருக்கொருவர் வாழ்த்து சொல்ல வேண்டும். எனவே போய் சொல்லி வாருங்கள் என்று சொன்னார். உடனே இந்த மூப்பர் தயங்கி தயங்கி அவர்களிடத்திலே போய், இந்த வருஷம் முழுவதும் உனக்கு இனிதாக அமைய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு கடைசியாக இந்த வருடத்திற்கு மட்டும் என்று தெளிவாக சொல்லிவிட்டு வந்தார். இந்த வருஷம் முழுவதும் உனக்கு இனிதாக அமையட்டும், இந்த வருஷம் மட்டும் என்று தெளிவாக சொல்லி வந்தார். அவர் உடனே சுதாரித்துக் கொண்டு, உனக்கும் அதே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டார். அப்படியானால் இவர்கள் நாங்கள் பெயருக்குத்தான் வாழ்த்துகிறோம், இந்த வருடம் மட்டும் நீ சந்தோஷமா இருந்துட்டு போ, அடுத்த வருஷம் அவனை நீ ஒளிஞ்சிரு அப்படின்னு சொல்லி இவர்கள் வாழ்த்துகிறார்கள். போதகர்களிலே வந்து ஐயா வாழ்த்து தெரிவித்து விட்டேன் என்று சொன்னார். போதகரும் சரி என்று போய்விட்டார்கள். ஆனால் கர்த்தர் இதை கேட்டார். மறு வருடம் வாழ்த்து சொல்வதற்கு ரெண்டு பேருமே உயிரோடே இல்லை. ஆம், நாம் ஒருவரை ஒருவர் வாழ்த்தும் போது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வாழ்த்த வேண்டும். அப்பொழுது அந்த வாழ்த்துதல் நமக்கும் பலிக்கும். ஆசீர்வதிக்க வேண்டியது என்று சபியாதிருங்கள் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் நமக்கு கற்பிக்கிறது. ஆம், சபித்தல் உள்ளத்தின் ஓரத்திலிருந்து வந்தாலும் அதையும் கர்த்தர் கவனிக்கின்றார், வாழ்த்துதலையும் கவனிக்கின்றார். இவர்கள் ஒருவரை ஒருவர் இந்த வருடம் மட்டும் சந்தோஷமா இருந்து விட்டு போ என்று சொன்னார்கள். அப்படியே அந்த ஒரு வருஷம் மட்டும்தான் அவங்க உயிரோடு இருந்தாங்க. எனவே இது ஒரு எச்சரிப்பாக கூட நாம கருத வேண்டும். அநேக சமயங்களில் தேவாலயங்களுக்குள்ளே பேசிக் கொள்வதை கர்த்தர் இன்னும் அதிகமாய் கேட்கிறார் என்பதை மறந்து கோபதாபங்களோடு பேசுகிறவர்கள் ஜாக்கிரதையுள்ளவர்களாய் இருப்போம். சக விசுவாசிகளாகிய கிறிஸ்தவர்களிடம் நாம் பேசும்போதும் கர்த்தர் கவனித்து கேட்கின்றார். கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு பேசிக் கொள்வார்கள், கர்த்தர் கவனித்து கேட்கின்றார். ஆம், அந்த எண்ணத்தோடு நம்முடைய கோபதாபங்களை கர்த்தருக்கு முன்பாக உண்மையிலேயே நாம் அறிக்கையிட்டு மன்னித்து கர்த்தர் நமக்கு தரும் மன்னிப்பை பெற்றுக் கொள்வோமாக. அப்படிப்பட்ட சிந்தனைகளை கர்த்தர் இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, கிருபையுள்ளவரே, நாங்கள் உண்மையிலேயே ஒருவரை ஒருவர் வாழ்த்த வேண்டும், உண்மையிலேயே மன்னிக்க வேண்டும். நீர் கவனித்து கேட்கின்றீர். எனவே உமக்கு முன்பாக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் வாழ இந்த நாளிலும் எங்களுக்கு நல்ல இருதயத்தை தந்தருள வேண்டும் என்று கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் சாமி. ஆமேன்.